பிரதமர் போட்ட ட்விஸ்ட் அடுத்த 100 நாட்களில் இதுதான். மிரண்டு தவிக்கும் இண்டி கூட்டணி. அடுத்த பிரதமர் யார் என்பதை தேர்வு செய்வதற்கான மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு ஜூன் 1ஆம் தேதியோடு நிறைவடைந்துள்ளது. ஏற்கனவே 6 கட்டமாக கடந்த ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி தொடங்கி நாடு முழுவதும் 500க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் இந்த வாக்குப்பதிவு நடைபெற்று வந்தது குறிப்பிடத்தக்கது. ஒருபுறம் எதிர்க்கட்சிகள் பாஜகவிற்கு 400 சீட்டுகள் வராது என புலம்பி வருகின்றன. மறுபுறம் கருத்து கணிப்புகள் பாஜக பெரும்பான்மையான இடங்களில் வெற்றியடைந்து ஆட்சியை தக்க வைக்கும் என்று கூறுகின்றன. ஆனால் இந்த நிலையில் இது எதனை பற்றியும் கவலையின்றி பிரதமர் அடுத்த கட்டத்திற்கு தயாராகி வருவது பலரையும் ஆச்சரியத்தில் மூழ்க வைத்துள்ளது. மக்களவை தேர்தலுக்கான ஓட்டு எண்ணிக்கை நாளை நடக்க உள்ள நிலையில் ஆட்சி பொறுப்பை ஏற்றதும் முதல் 100 நாட்களில் செய்ய வேண்டிய திட்டங்கள் குறித்து ஆய்வுக் கூட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி நேற்று நடத்தியுள்ளார். லோக்சபாவுக்கான தேர்தல்கள் முடிவடைந்து நாளை ஓட்டு எண்ணிக்கை நடக்க உள்ளது. தேர்தலுக்கு பிந்தைய கணிப்புகளில் பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக 3வது முறையாக ஆட்சி அமைக்கும் என்று கூறப்படுகிறது. லோக்சபா தேர்தலுக்கு முன்பாகவே அமைச்சர்கள் கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி புதிய ஆட்சி அமைந்ததும் முதல் 100 நாட்களில் செய்ய வேண்டிய திட்டங்கள் குறித்த அறிக்கையை தாக்கல் செய்யும்படி கூறியிருந்தார். அதுபோல ஒவ்வொரு துறையின் சார்பில் செய்ய வேண்டிய பணிகள் குறித்தும் பட்டியல் தயாரிக்க அறிவுறுத்தி இருந்தார். இந்த நிலையில் பிரதமர் மோடி நேற்று 7 கூட்டங்களில் பங்கேற்றார். அதில் முதல் 100 நாட்களில் செய்ய வேண்டிய பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டமும் அடங்கும். இது தவிர கோடை வெயில் மற்றும் பருவமழை தொடர்பாகவும் அவர் ஆலோசனை நடத்தினார். ராஜஸ்தான், குஜராத், மத்திய பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் அடுத்த சில நாட்களுக்கு அனல் காற்று வீசும் என்று விளக்கப்பட்டது. அதை சமாளிக்க தேவையான நடவடிக்கைகள் குறித்தும் மோடி ஆலோசனை நடத்தினார். கோடை வெயிலால் தீ விபத்துகள் ஏற்படுவதை தடுக்க நடவடிக்கை எடுக்கும்படியும் உத்தரவிட்டார். சமீபத்தில் ரேமல் புயலால் கிழக்கு மாநிலங்களில் ஏற்பட்ட பாதிப்புகள் தொடர்பாகவும் மீட்பு பணிகள் குறித்தும் ஆலோசனை நடத்தினார். மருத்துவமனைகள் உள்ளிட்ட இடங்களில் ஏற்பட்ட தீ விபத்துகள் குறித்தும் ஆய்வு செய்தார். வரும் 5ஆம் தேதி உலக சுற்றுச்சூழல் தினத்தை ஒட்டி நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்வது தொடர்பாகவும் அதிகாரிகளுடன் மோடி ஆலோசனை நடத்தினார். தேர்தல் முடிவுகள் தங்களுக்கு சாதகமாகவே வரும் என பிரதமர் மோடி நம்பிக்கை கொண்டுள்ளார். அதனால்தான் எப்போதும் போல தனது பணிகளில் கவனம் செலுத்தி அடுத்த முறை ஆட்சி அமைந்ததும் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என துரித கதியில் திட்டமிட்டு வருகிறார். ஆனால் எதிர்க்கட்சி வரிசையோ யார் பிரதமர் வேட்பாளர் என்பதை கூட தீர்மானிக்க முடியாமல் திண்டாடி வருகின்றது என பல அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர்.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். SSC நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.